ஆரம்பத்துல நான் பார்க்குறேங்க, கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு டிஎம்கேக்கு எதிரான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாரு. ஆனால் பண்ணுறது எல்லாமே டிஎம்கேனுடைய ஜஸ்ட் காப்பி. Adhav arjuna வேற பின்னால் இருந்து ஊக்குவிக்கிறாரு, இவருக்கும் தூபம் போடுறாரு, இவருக்கும் திருமாவுக்கும் தூபம் போடுறாரு, எப்படியோ கூட்டணியெல்லாம் பண்ண போகிறாங்களாக்கும். பரவாயில்ல, ஓரளவுக்கு எவ்வளவு வீடுகள் இருக்கோ ஒரு ஓட்டு 4 பேர் இருந்தாங்கன்னா அதை ஒரு ஓட்டு எனக்குன்னு சொன்னால் 25% 6.5 கோடி வாக்குகள், 6 கோடி வாக்குகள், 1.5 கோடி வாக்குகள் எனக்கு கிடைக்கும். பரந்தூருக்கு போனார், அவ்வளோதான். வேங்கை வயலுக்கு அவர் போகிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே 3 பேரும் உள்ளே போட்டாங்க. 3 பசங்க, பாவம் அந்த பசங்க. அந்த ஜெயலலிதாவோட ஒரு நரக ஆட்சி 1991 96 நரக ஆட்சி நான் சொல்கிறேன். அதை விட நரக ஆட்சியாக இருந்தது கருணாநிதியுடைய கடைசி ஆட்சி. நீங்கள் வந்து களத்தில் குதிக்க அவசியம் இல்லை. அண்ணாமலை, எடப்பாடி, விஜய் எல்லாருமே வந்து ஒரு முறை டிஎம்கேக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணினாலே போதும், அவர் ஒரு காமன் கேண்டிடேட்டாக மாறிடுவார் அப்படின்னு சொன்னேன். ஆன்டி டிஎம்கே வர்சஸ் அதர்ஸ், அந்த அதர்ஸில் இவங்க எல்லாருமே வந்துட்டாங்கன்னு சொன்னால் டிஎம்கே இதுக்கப்புறமா எந்திரிக்கவே முடியாது. கருணாநிதி எவ்வளவு இன்டெலிஜென்ட்டோ அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டு இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடையாது, உண்மைதான். ஆனால் டிஎம்கேனுடைய அந்த கட்டமைப்பு, கருணாநிதி காலத்தில் வச்ச அந்த கட்டமைப்பு இன்றைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இவங்க எல்லாருமே தன்னை நம்பி வந்தவங்களை கரை சேர்த்துடுவாங்க.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வாசுதேவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக விமர்சனம் பண்ணுவார் அண்ணாமலை, தவெக வந்து கொஞ்சம் கண்ணியமாக தான் பேசுவார், அண்ணன் விஜயன் தான் பேசுவார். திடீர்னு புஸ்ஸி ஆனந்த் ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு, இந்த டிராமா போடாம நீங்க வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
அதற்கு இவ்வளோ மோசமா விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை என்ன, அவசியம் என்ன வந்தது? அதாவது நான் வந்து நடிகையோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு இல்ல களத்துல இருக்கேன் அப்படின்றாரு.
இது இல்லை, அதாவது கரெக்ட்.
களத்துல இருக்கேன்றதை மென்ஷன் பண்ணலாம்.
அது கொஞ்சம் அவுட் ஆஃப் போன மாதிரி தான் நானும் பார்க்குறேன் அதை. பட்டு அவருடைய மனசில் இருக்கிற அந்த ரொம்ப நாள் வெறுப்பு, அதாவது இவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறார், ஆரம்பத்துல நான் பார்க்குறேங்க, கட்சி ஆரம்பிக்கிறார். கட்சி ஆரம்பிச்சுட்டு டிஎம்கேக்கு எதிரான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாரு. ஆனால் பண்ணுறது எல்லாமே டிஎம்கேனுடைய ஜஸ்ட் காப்பி, டிஎம்கேனுடைய மறுபக்கம் மாதிரி தான் அவருடைய கட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய கொள்கை, அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. டிஎம்கே பார்க்கணும்னா அது விஜய் பார்க்க வேண்டாம், விஜயை பார்க்கணும்னு சொன்னால் டிஎம்கே பார்க்க வேண்டாம்.
செயல்பாடுகள் ஒரே மாதிரி இருக்கு. ஆனா திமுக எதிர்க்கிறார் இல்லையா? அண்மையில கூட திமுக வந்து பேரை குறிப்பிட்டு
டிஎம்கே அப்படி எதிர்த்து பிரயோஜனம் இல்லை, நீங்கள் கீழே வந்து போராடுங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் வந்து எப்பவுமே ஃபாரின் பவுன்சர்ஸ், வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்த பவுன்சர்ஸ்னுடைய அந்த ப்ரொடெக்ஷனை நீங்கள் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
மண்ணில் கீழே நான் செருப்பு போடாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்து மண்ணில் வந்து கீழே இறங்கி வந்து போராடுங்க, மக்களோட மக்களாக நின்னு போராடுங்கன்னு சொல்கிறாரு. அவ்வளோதான். அந்த வெறுப்பை தான் அவர் காமிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப நாளாக அது பொங்கி இருக்கிற ஒரு உணர்ச்சி நேற்றுக்கு வெளிப்பட்டு போச்சு. இதை ஒரு பெரிய விஷயமா ஆகிறதுக்கு அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய
இல்ல, ஆனா விஜயோட செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலை விமர்சனம் பண்றாரு இல்லையா? நீங்க வந்து ஸ்கூல் பசங்க மாதிரி நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் அப்படின்ட்டு அவருடைய அரசியல் செயல்பாடு அப்படிதான் இருக்கா?
சார் உண்மையிலேயே ஜுவனைல் மேட்டர் மாதிரி தான் இருக்குது சார் இதெல்லாமே.
ம்.
அதாவது ஒரு அரசியல் முதிர்ச்சியோடு அவர் எதுவும் பேசுகிற மாதிரி தெரியல. அவர் வந்து 2 மீட்டிங் போட்டிருக்கிறாரு. அக்டோபர் 27ஆம் தேதி போட்டார். அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் டேட்டு மறந்து போச்சு, 9ஆம் தேதி பிப்ரவரி போட்டார்னு நினைக்கிறேன்.
ம்.
ரெண்டுலேயுமே அவருடைய அந்த டைலாக் டெலிவரி பாருங்கள். ரெண்டாவது ஆண்டு துவக்க விழா வந்து எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது. நான் நினச்சேன், ஓகே இவர் வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் இது பண்ணிட்டாரு, தேர்வு பண்ணிட்டாரு, பூத் கமிட்டி போட போறாரு, அரசியல் ஆலோசகர்கள் பிகே வரைக்கும் வந்துவிட்டாரு, பிரசாந்த் கிஷோர் வரைக்கும் வந்துட்டாரு, 3 பேர்.
ம்.
ஆதவ அர்ஜுனா வேற பின்னால் இருந்து ஊக்குவிக்கிறாரு, இவருக்கும் தூபம் போடுறாரு, இவருக்கும் திருமாவுக்கும் தூபம் போடுறாரு, எப்படியோ கூட்டணியெல்லாம் பண்ண போறாங்களாக்கும். பரவாயில்ல, ஓரளவுக்கு உறுப்பினர் சேர்க்கை பிரமாதமாக பண்ணினாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
கூடவே இன்னொரு திட்டம் கொண்டு வந்தாங்க, வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு வீடுகள் இருக்கோ ஒரு ஓட்டு, 4 பேர் இருந்தாங்கன்னா அதை ஒரு ஓட்டு எனக்குன்னு சொன்னால் 25%, 6.5 கோடி வாக்குகள், 6 கோடி வாக்குகள், 1.5 கோடி வாக்குகள் எனக்கு கிடைக்கும் அப்படி.
ம்.
நேற்றுக்கு கூட அவங்க அதான் சொல்லிருக்காங்க, 1.5 கோடி வாக்குகள் நம்மளுக்கு போராது, இன்னும் ஒரு 5%லேருந்து 10% வாக்குகள் அதிகம் வாங்கணும், அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இதெல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் போகிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் ரெண்டாவது ஆண்டு விழா வரத்துக்கு முன்னாலேயே அந்த அக்டோபர் 27க்கும் பிப்ரவரி 9ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருந்து நீங்கள் பாருங்க. பரந்தூருக்கு போனார், அவ்வளோதான்.
ம்.
வேங்கை வயலுக்கு அவர் போகிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே 3 பேரும் உள்ளே போட்டாங்க. 3 பசங்க, பாவம் அந்த பசங்க, அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு பண்ணுவாங்களாங்கிற எனக்கு ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது.
ம். ஓகே.
திருமாவளவனுக்கே சந்தேகமாக தான் இருக்குது. ஆனாலும் வேறு வழி இல்லை. ரொம்ப மன வேதனையுடன் தான் இந்த கூட்டணி இருக்க வேண்டி இருக்கிற ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு. ஆனாலும் அவர் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
அவர் என்னைக்கு வந்து பிச்சுக்கிட்டு விஜய் பக்கம் போவார், இல்லைன்னா ஏடிஎம்கே பக்கம் போவார். திருமாவளவன் பாஜக கூட்டணிக்குள்ளே வந்தாலும் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன் நாளைக்கு.
ஓகே.
ஏன்னா ஆமாம் கண்டிப்பாக. ஏன்னா நேற்றுக்கு அவர் சொல்லிருக்காரு, சார் கள்ளக்குறிச்சியில் போய்ட்டு அந்த மது ஒழிப்பு மாநாடெல்லாம் நடத்துறதுக்கு உங்களுக்கு என்ன சார் அவசியம் இருந்தது? மது யாரை தயாரிக்கிறாங்களோ, மது யார் விற்கிறாங்களோ அவங்க கூடயே நீங்கள் வந்து கூட்டணி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. திருப்பி திருப்பி சொல்றீங்க.
அழைக்கிறீங்களா நீங்க பாஜகவுக்கு திரும்ப வரணும்னு நினைக்கிறீங்களா, எதிர்பார்க்குறீங்களா? இல்லைன்னா திமுக கூட்டணியில இருந்து பிரிஞ்சா போதுன்ற மாதிரி சொல்றீங்க?
யாரு?
திரும்ப.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு வர, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரதும் வராதும் அவருடைய விருப்பம். ஏன்னா முதல்ல இருந்திருக்கார் அவர். RSS பற்றி அவர் மிக மிக உயர்ந்த பாராட்டு பத்திரமெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நரேந்திர மோடி வரதுக்கு முன்னால் அவர் வாஜ்பாய் எல்லாம் பற்றிலாம் ரொம்ப நல்ல உயர்வான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அரசியல் நிர்பந்தம் காரணமாக அவர் வந்து தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கிட்டாரு. அப்புறம் அங்கே போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அவங்க ஆஸ் யூஷுவல் ஒரு பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க. ஆஸ் யூஷுவல் 4 இடத்துல நிற்க சொன்னாங்க. 2 இடத்துல வந்து எங்கள் சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்னாங்க. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் சார், இந்த சின்ன கட்சிகள்லாம் வளரவே விட மாட்டாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படி கிடையாது. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் இந்த கட்சிகள் வெளியில் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நேற்றுக்கு பாண்டிச்சேரிக்கு வந்தார் அந்த சோடங்கர் அப்படிங்கிறவர், பாண்டிச்சேரிக்கு வந்தார். மகாராஷ்டிராக்காரர் தான், மகாராஷ்டிரா மத்திய பிரதேஷ்காரர் தான் நினைக்கிறேன். காங்கிரஸினுடைய மேற்பார்வையாளர் தமிழகம் அண்டு பாண்டிச்சேரி காங்கிரஸுக்கு. அவர் வந்தபோது கூட இவங்கெல்லாம் ரொம்ப குயோ முறையோன்னு பேசி ரொம்ப பயங்கரமாக உற்சாகப்படுத்தி அவர் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, கேரளாவில் வந்து 20 வருஷம் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்டுகள் தான் இருந்தாங்க. நம்மள்கிட்ட 7 எம்எல்ஏ பதவி தான் இருந்தது. நாம் ஆட்சிக்கு வந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் 17 பேர் இருக்கோம். நாம கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும், நம்மளுடைய தலைமையில் தான் ஆட்சி அமையணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இது டிஎம்கே, இந்த டிஎம்கேவோட கூட்டணி வீக்கன் ஆகுதுன்றீங்க.
கண்டிப்பாக ஆல்ரெடி வீக்க தான் ஆட்டம் கண்டு போச்சு. இப்போ இந்த சாராய ஊழல் இருக்கு இல்லையா, இந்த சாராய ஊழல் கண்டிப்பாக பெரிய விஷயமா மாறப்போகுது. அப்போ நீங்க ஒரு கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், ஈவன் திருமா ஆகட்டும், எப்படி சார் அந்த இதில் இருப்பாங்க? ஓகே இருக்கலாம், வேல்முருகனோ ஆனால் ஈஸ்வரனோ மாதிரி அங்கே இருக்கலாம். மனிதநேய மக்கள் கட்சி அவரும் உள்ளே போயிடுவார். அவர் வந்தார் அப்படின்னு சொன்னால் அவருடைய கட்சி கூட அது உள்ளே இருக்கலாம், தப்பு கிடையாது. பட்டு இந்த மாதிரி மேஜர் கட்சிகள் எல்லாமே கொஞ்சம் வெளியில் வந்துடுவாங்கோ அப்படிங்கிற அந்த பயம் இருக்குது. ஏன்னா டிஎம்கே பொறுத்த வரைக்கும் கூட்டணியினுடைய தயவு இல்லாமல் என்றைக்குமே அவங்க வெற்றி பெற்றது கிடையாது. 1996 ஒரு எக்ஸப்ஷன். அதுலேயும் கூட டிஎம்கே தன்னுடைய சொந்த காலில் நின்று ஜெயிக்கலை. அவரை ஜெயிக்க வச்சது விஜய் ரஜினிகாந்த். வெளியில் போயிட்டு வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்துட்டு அவர் ஒரு வாய்ஸ் கொடுக்குறாரு. அந்த வாய்ஸை ஆட்டோ மூலமாக எல்லா இடத்துலையும் கொண்டு போயிட்டு சேர்த்தாங்க அவங்க. அதாவது ஜெயலலிதாவை அந்த ஜெயலலிதாவோட ஒரு நரக ஆட்சி 1991 96 நரக ஆட்சி நான் சொல்கிறேன். அதை விட நரக ஆட்சியாக இருந்தது கருணாநிதியுடைய கடைசி ஆட்சி 2001 2006 சார், 2006 2011 ஹாரிபிள் ஆட்சி.
11.
அதை விட மோசமான ஆட்சி இப்போ நடக்குது. அப்படி இருக்கும்போது இதனுடைய ரிப்பர்கஷன்ஸ் நம்மளையும் பாதிக்கும் அப்படிங்கிறது காங்கிரஸுக்கும் தெரியும், திருமாவுக்கும் தெரியும், ஸோ விஜய்க்கும் நல்லாவே தெரியும். ஆனால் விஜய் வந்து ஒரு ஜுவனைல் ஆக்டர் மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அது அண்ணாமலை கரெக்டாக அவரை அவருடைய இடத்துல வச்சுட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். பட்டு அந்த இடுப்பை கிள்ளி டான்ஸ் ஆடுறது மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து களத்தில் இறங்கிட்டு இருக்கேன்னு சொன்னது ஒரு யதார்த்தமான உண்மையை விஜய்க்கு அவர் புரிய வச்சிருக்கிறார்.
ஓகே. அந்த 50 வயசுல தான் வரணுமா, ஏன் 30 வயசுல வரலன்னு கேட்டேன்.
ஆமாம், அதுவும் யதார்த்தமான ஒரு சமாச்சாரம் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
அது ஒரு பெரிய தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. விஜய் should rethink. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ டிஎம்கே சார் நாடு அளவில் சார் இந்த மோடி ஒரு மிகப்பெரிய பிம்பம், பிஜேபி ஒரு மிகப்பெரிய கட்சி, 22 மாநிலங்கள்ல அவங்க தான் இருக்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ வேறு வழி கிடையாது, திருப்பி திருப்பி அவங்க தான் வாக்களிக்கிறாங்க. மக்கள் வாக்கை பெற்று அரசாங்கம். ஸோ மோடி வர்சஸ் அதர்ஸு, இங்கே டிஎம்கே வர்சஸ் அதர்ஸு அப்படிங்கிற அந்த மைய புள்ளியில் விஜயும் வந்து சேர்ந்தா, நான் அதை தான் சொன்னேன். ரெண்டாவது இடைத்தேர்தல் கிழக்கு, ஈரோடு கிழக்குல ரெண்டாவது இடைத்தேர்தலில் சீமான் அந்த பெண்மணி சீதாலட்சுமிங்கிறவங்க வேட்பாளராக போட்ட உடனே நான் சொன்னேன், நீங்கள் வந்து களத்தில் குதிக்க அவசியம் இல்லை. அண்ணாமலை, எடப்பாடி, விஜய் எல்லாருமே வந்து ஒரு முறை டிஎம்கேக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணினாலே போதும், அவர் ஒரு காமன் கேண்டிடேட்டாக மாறிடுவார் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இவங்க யாருமே பண்ணலை. இது அவங்களுடைய ஜனநாயக கடமையாக இருந்தது. இது 3 பேருமே பண்ணலை, அண்ணாமலை கூட பண்ணலைங்கிறது எனக்கு வருத்தம் இருக்கு. So anti DMK versus others, அந்த அதர்ஸில் இவங்க எல்லாருமே வந்துட்டாங்கன்னு சொன்னால் டிஎம்கே இதுக்கப்புறமா எந்திரிக்கவே முடியாது.
ஓகே. அண்ணாமலை கூட அங்க போய் பிரச்சாரம் பண்ணலன்றீங்க. அதே மாதிரி தாவைக்காவும் போகல. ஆனா தவெக வந்து டிஎம்கேவோட பி டீம்னு சொல்றது ஒரு காழ்ப்புணர்ச்சியில வேணா சொல்லியிருக்கலாம்.
ஆமாம், அவர் பீட்டுன்னு சொல்கிறார்.
அது எப்படி அது உண்மைன்னு எடுத்துக்க முடியும்?
ஏன்னா அவர் இருக்கலாம். ஏன்னா டிஎம்கே வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புள். அதாவது அந்த காலத்துல இருந்தே சொல்கிறேன், கருணாநிதி எவ்வளோ இன்டெலிஜென்ட்டோ அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டு இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடையாது உண்மைதான். ஆனால் டிஎம்கேனுடைய அந்த கட்டமைப்பு, கருணாநிதி காலத்தில் வச்ச அந்த கட்டமைப்பு இன்றைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இவங்க எல்லாருமே தன்னை நம்பி வந்தவங்களை கரை சேர்த்துடுவாங்க. அந்த நம்பிக்கை தான் வந்து காங்கிரஸ் கட்சி அந்த கூட்டணியில் இருக்குது. ஏன்னா இதே காங்கிரஸ் கட்சி வேற கூட்டணிக்கு போச்சுன்னு சொன்னால் இவ்வளோ இடங்களை ஜெயிப்பாங்களாங்கிற சந்தேகம், இவ்வளோ இடங்கள் கிடைக்குமாங்கிறது.
ஓகே.
அஃப்கோர்ஸ் விஜய் வந்து 60 சீட் 70 சீட் கொடுக்க தயாராக இருப்பார், அது வேற விஷயம். ஏன்னா விஜய்க்கும் சோனியா காந்திக்கும் நல்ல நெருக்கம் இருக்குது, ராகுல் காந்தியோட அப்பப்போ பேசுகிறவர் தான். ஆனாலும் அவங்க போனால் கரெக்டாக தான் இருக்கும், அதுவும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த பாயிண்ட் அது கிடையாது. அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே வந்து கமலஹாசன் நிறுத்தினாங்க. இன்றைக்கி கமலஹாசன் அப்படியே கரைஞ்சு போயிட்டார். கமலஹாசனால எவ்வளவோ ஓட்டுகள் பிரிக்க முடிஞ்சது அவங்களால. அதே மாதிரி தான் இவங்க விஜய் நிறுத்திருக்கிறாங்களா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் எனக்கு அது நம்பிக்கை இல்லை. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி விஜய்க்கு வந்து ஒரு உண்மையிலேயே, ஏன்னா விஜய் வந்து டிஎம்கேனுடைய கையிலையும் சரி ஏடிஎம்கே கையிலையும் சரி நிறைய அடிபட்டவர்.
ஓகே.
ஜெயலலிதா எவ்வளவு கஷ்டப்படுத்தினாங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறமா சரண்டர் ஆகிட்டார் அவர்.
ம்.
அதுக்கப்புறமா ரெட் ஜெயண்ட் சமாச்சாரம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஒரு ஒரு இதுலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
ஒரு ஒரு பிக்சர்லேயும் ஒரு பஞ்ச் டயலாக் இருக்கும். அப்புறம் அதை சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் போர்க்கொடி ஆரம்பிப்பாங்க, இஸ்லாமியர்கள் போர்க்கொடி ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு.
இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் பயந்து அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றீங்களா? அப்போ டிஎம்கேவோட
இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன், ஏடிஎம்கே வந்து ரிமோட் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் ஜெனுவின்லி அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு எந்த திசையில் போகணும் அப்படிங்கிறது தெரியல. ஜான் ஆரோக்கியசாமி அவரை சரியான வழி நடத்துகிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஆதவ் அர்ஜுனாவை எவ்வளோ நம்பலாம் அப்படிங்கிறது தெரியல. 2026 வரும்போது ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியில் இருப்பாராங்கிறது எனக்கு டவுட்டு தான். அதே மாதிரி தான் பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாரு, இந்த காசெல்லாம் வாங்கல, நான் வந்து ஒரு தோழமை கட்சி மாதிரி தான் அப்படின்னு. அப்படின்னா என்ன, இங்கே வந்து அவருடைய கூட்டணியில் ஜாயின் பண்ணிட்டு போகிறாரா? விஜய்னால இவருக்கு வந்து இப்போ லாபம் இருக்கலாம், அவர் ரெண்டு பேரும் ஒரு எம்எல்ஏ ஆக முடியும். விஜய்னால அவருக்கு அங்கே என்ன லாபம் ஆக போகிறது? அவர் சொல்கிறாரு விஜயனுடைய ரசிகர்கள் இதெல்லாம் டோட்டல் பக்வாஸ். பக்வாஸ்னா வேஸ்ட்டு, இதெல்லாம் வந்து பிதற்றல் அப்படின்னு சொல்லுவோம். பக்வாஸ்னா பிதற்றல் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பிதற்றல் தான். ஆனால் பிகே கூட ரொம்ப கிளியராக தான் ஸ்ட்ராட்டஜி போடுற ஆள். அதாவது 2026 45% வாக்கு பெற்று நீ உன்னை முதல்வர் ஆக்கிடுறேன்னு சொல்லிட்டு அவரை வந்து வாக்களிச்சதா நான் வாக்கு கொடுத்ததா நான் நம்பலை. 5% வாக்கு இருக்கு, 15% வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு வேணால் நான் வந்து வியூகம் அமைக்க முடியும், அவ்வளோதான். ஏன்னா பிரசாந்த் கிஷோருடைய பழைய ஹிஸ்டரி நீங்கள் எடுத்து பாருங்க. எந்த கட்சிக்கு நல்ல கட்டுக்கோப்பான கேடர் இருக்கோ, கேடர் பேஸ் இருக்கோ, எந்த கட்சி ஆல்ரெடி வந்து எம்எல்ஏக்கள் நிறைய இடங்கள்ல ஜெயிச்சு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மற்ற பதவிகள்லாம் இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு கட்சியை தான் கடைசியாக கொஞ்சம் புஷ் பண்ணிட்டு முன்னால் தள்ளிடுவார்.
ம்.
திரிணாமுல் காங்கிரஸ் ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், அப்படிதான் பண்ணுவார் அவர்.
ஓகே.
புதிய ஏக்தம் ஒரு புத்தம் புதிய கட்சி, நேற்றுக்கு ஆரம்பித்த கட்சியை நான் சீஃப் மினிஸ்டர் ஆக்குறேன்னு சொன்னால் அந்த அளவுக்கு பிரசாந்த் கிஷோர் முட்டாள் கிடையாது. அப்படி அவர் சொல்லியிருந்தார் சொன்னால் அதை நம்புறதுக்கு விஜயும் முட்டாள் கிடையாது. அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் 5% தான், 5லேருந்து 15% வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க நான் நினைக்கிறேன்.
ம். மிக்க நன்றி சார்.
Thank you.